வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். phool makhanarabdi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஃபூல் makhana சேர்த்துக்குவோம். தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. இதை மீடியம் ஹீட்டில் மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்துக்கலாம். அது உடச்சா உடைக்க வரணும், கையால் உடைக்கும் போது உடைக்க வரணும். அந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம், அது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் நானூறு எம்எல் பால் சேர்த்து அது நல்லா காஞ்ச உடனே நூறு கிராம் சுகர் சேர்த்துக்குவோம். பால் நல்லா திக்கு பாலாக இருக்கணும். இப்போது இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு இந்த ஃபூல் makhana தாமரை விதை ஆறி இருக்கும். இதில் பாதியை ஒரு கோர்ஸாக ஓட்டிக்குவோம், மிச்ச பாதி முழுசாக இருக்கட்டும். இப்போது அந்த பாலும் சுகரும் சேர்ந்து நல்லா கொதிச்சிருக்கும். இப்போது அந்த கோர்ஸாக ஓட்டுனதை தாமரை விதையை அதோடு சேர்த்து கலந்துக்குவோம். இந்த முழுசாக இருக்கிற தாமரை விதையையும் சேர்த்துருவோம். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். அது வெந்ததுக்கு அப்புறம் விருப்பப்பட்டால் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நல்லா திக்காக இருக்குது. நான் இன்னொரு இரநூறு எம்எல் பால் சேர்த்து இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போது நெய்யில் வறுத்த முந்திரி, விருப்பப்பட்டால் பாதாம் எல்லாம் வறுத்து போட்டுட்டு கால் கால் டீஸ்பூன் ஏலக்காய் சேர்த்தா அவ்வளோதான், rabdi ரெடி. நன்றி.